பண்புசார் ஆய்வினுடைய கூறுகள், முக்கியமான கூறுகள். ஒரு ஒரு ரிசர்ச்சை பொறுத்த வரைக்கும், ஒரு ஆய்வை பொறுத்த வரைக்கும், அந்த ஆய்வினுடைய ஆய்வில வந்து உள்ளடக்கங்களாக வர வேண்டிய எல்லா விடயங்களையும் நாங்கள் கூறுகள் என்று சொல்லி சொல்லுவோம். இப்ப ஆய்வில வந்து ஒரு உள்ளடக்கமாக இருக்கிறது. இப்ப சாதாரணமாக ஒரு ஒரு புக் என்று சொன்னோமென்றால் எங்களுக்கு அந்த புக் வந்து எப்படி இருக்குமா, அதனுடைய உள்ளடக்கம், கவர் பேஜ், அதுக்குள்ள வந்து எங்களுக்கு ஒரு ஒரு சாதாரண ஒரு புக் கொண்டு எடுப்புமே. ரைட். அப்ப இது வந்து ஒரு ஒரு புக் கொண்டு இருக்கும்னு சொன்னால் அந்த புக்கினுடைய தலைப்பு, அதனுடைய முன், அதுக்கு உள்ளுக்குள்ள வார உள்பக்கம் ஒன்று இருக்கு, கவர் பேஜ் இருக்கு. பிறகு அந்த அஹ், புத்தகம் பற்றிய விவரங்கள் இருக்கும். அந்த நூல் விவரப்பட்டியல், அதாவது எத்தனை பக்கம் இருக்குது, எப்போ வெளியீடு செய்தது, யார் வெளியிட்டது அஹ் போன்ற விடயங்கள் ஒரு பக்கத்துக்குள்ள இருக்கு. அதே போல பொருளடக்கம் இருக்கு. பிறகு வந்து ஆசிரியர் உரை இருக்கு. பிறகு அங்கால புத்தகத்தினுடைய கண்டென்ட் இருக்கு. அப்ப இது வந்து ஒரு உள்ளடக்கம். அப்ப ஒரு புத்தகம் என்றால் அதனுடைய இதுல வந்து இவ்வளவு இவ்வளவு இருக்கணும்ன்றது புத்தகம். அதே போல உங்கள்கிட்ட வந்து இப்போ ஒரு சாதாரணமாக உங்கள்கிட்ட ஒரு கட்டுரை எழுத சொன்னா ஒருவரை பற்றி கட்டுரை, இப்போ நீங்க ஏஎல்ல தமிழ் பாடம் எடுத்துட்டு பேசல வளையல் இல்லை கட்டுரைகள்ல செய்ப்பேன். ஒரு கட்டுரை ஒருவரை பற்றி கட்டுரை என்று சொன்னால் நாங்கள் வந்து பொதுவாக அவருடைய ஆஹ், பிறப்பு பற்றிய வி- விவரங்கள், அவருடைய பர்சனல் டீட்டெயில்ஸ். ஒரு ஒரு சிவி ஒன்று நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம், ஒரு ஒரு பயோடேட்டா அவங்களோட இதுக்கு வந்து ஒரு பயோடேட்டா உண்டு, ஒரு சிவி ஒன்று நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணக்குள்ள எங்களை பற்றி ஒரு பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுப்போம். என்ன இப்போ பர்சனல் டீட்டெயில்ஸ் என்று சொல்லக்குள்ள எங்களுடைய பெயர், மொபைல் நம்பர், அதே போல் மற்றது அட்ரஸ், இமெயில் அட்ரஸ், இப்படியான விவரங்களை நாங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் சொல்லி சொல்லுவோம். டேட் ஆஃப் பர்த், இதுகளெல்லாம். அதே போல் எங்களுடைய எடுகேஷன் எடுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ன்றது இன்னொரு விடயமாக அதுகளை பற்றி இதை கொடுப்போம். பிறகு எங்களுடைய அடிஷனல் ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ், வேறு ஏதாவது தொழில்சார் திறமைகள் இருந்தால் அதை கொடுப்போம். ஆஹ் இது தா இதை தவிர நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால் எங்களுடைய ஸ்கில்ஸ், அதாவது லாங்குவேஜ் ஸ்கில்ஸ், மொழி அஹ், அஹ், திறன் தொடர்பாக எங்களுக்கு ஏதாவது இருந்தால் அதை கொடுப்போம். பிறகு எங்களுக்கு வே- வே- தொழில் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி சொல்லுவோம், அதாவது எங்களோட தொழில் அனுபவங்கள் என்ற விஷயம். அப்படி அந்த அந்த ஒரு சிவி வந்தவாறு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குமோ, அதில் என்னென்ன உள்ளடக்கம் இருக்குமோ, அந்த உள்ளடக்கங்களை தான் நாங்கள் என்ன செய்வோம் என்றால் கூறுகள் என்று சொல்லுவோம். இப்போ படிமுறைன்றதுக்கு அப்பால இது ஒரு கூறுகள். ஒரு பண்புசார் ஆய்வில் வந்து முக்கியமான கூறு. ஒரு ரிசர்ச் என்றால் இவ்வளவு விடயம் அதனுடைய கண்டென்ட்டாக இருக்கும் என்றதுதான் அந்த முக்கியமான கூறுகள். சரிதானே? அப்ப அந்த வகையில நாங்க பார்த்தோம்னு சொன்னால் இந்த பண்புசார் ஆய்வை பொறுத்த வரைக்கும் ஆய்வினுடைய வடிவமைப்பு, செயலாக்கம், பகுப்பாய்வு போன்றவற்றை அடிப்படையாக கொண்டதாக இந்த கூறுகள் இருக்கும்னு சொல்லப்படுது. ரைட். அந்த வகையில் ஒன்று வந்து இதனுடைய கூறுகளை நாங்கள் முதல்ல என்னென்னு பார்ப்போம். ஒன்று வந்து ஆய்வு வினா மற்றும் ஆய்வு பிரச்சனை. ஆய்வு வினா மற்றும் ஆய்வு பிரச்சனை உண்டாக இருக்கும். சரிதானே? ஆய்வு வினா, ஆய்வு பிரச்சனை. ஆஹ் இன்னொரு விடயத்தை நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம் என்னென்னால் ஆய்வின் நோக்கம். ஆய்வின் நோக்கம், அடுத்தது ஆய்வு வினா, ஆய்வு பிரச்சனை. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கோட்பாட்டு கட்டமைப்பு. கோட்பாட்டு கட்டமைப்பு. அடுத்தது எங்களுக்கு இந்த ஆய்வு வடிவமைப்பு. அடுத்தது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ரிசர்ச் டிசைன் சொல்லி சொல்லுவோம். அடுத்தது எங்களுக்கு ஆய்வு முறையியல். ஆய்வு முறையியல் வந்து எங்களுக்கு எப்படி வரும்னு சொன்னால் இதில் இருக்கிற விடயத்தை நான் முதல்ல பார்த்துட்டு நான் பொதுவாக சில விடயங்களை நான் கூறுறேன். சரிதானே? சரி. அப்போ ஆய்வு முறையியல், ஆய்வு முறையியலுக்குள்ள எங்களுக்கு இந்த மாதிரிகள், மற்றது தரவு சேகரிப்பு முறைகள் வரும். மற்றது தரவு பகுப்பாய்வு, சில ஒழுக்கவியல் நெறிமுறைகள், பிறகு அறிக்கையிடல், இவ்வளவு விடயங்களும் வந்து எங்களுக்கு ஒரு ரிசர்ச் என்றதை பொறுத்த வரைக்கும் அதனுடைய முக்கிய கூறுகளாக இருக்கும். அவை இல்லாமல் அந்த ரிசர்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். அது புத்தகத்தில் இருக்குமன்றதுக்கு அப்பால புத்தகத்திலேயோ நடைமுறையை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு விடயங்களும் எங்களுக்கு ஒரு முக்கியமான கூறுகளாக இருக்கும். சரிதானே? ரைட். அப்ப இதுல இந்த ஆய்வு வினா, ஆய்வு பிரச்சனை, அதே மாதிரி ஆய்வின் நோக்கம். ரைட். நான் இதை வந்து சுருக்கமாக விளங்கப்படுத்தி போகிறேன். இதை போயிட்டு நான் வந்து பிறகு என்னுடைய சில ரிசர்ச் இதுகளை வச்சுக்கொண்டு அல்லது கொஞ்சம் விரிவாக நான் சில விடயங்களை நான் மேலதிகமாக விளக்கப்படுத்துறேன். சரிதானே? ரைட். அப்போ எங்களுக்கு இந்த பண்புசார் ஆய்வை பொறுத்த வரைக்கும் ஒரு விடயம் ஒன்று நாங்கள் ஒரு கருதுகோள், கருதுகோள் என்ற விடயம் எல்லாம் என்னென்று நான் சொல்றேன் பிறகு. ஆரம்பகட்டமாக என்னுடைய நோக்கம் வந்து என்னென்னால் இந்த இந்த யூனிவர்சிட்டி ஹேண்ட் அவுட்டை நாங்கள் பார்த்து கொண்டு போய் முதல்ல கொண்டு போய் முடிக்கணும். முடிச்சதுக்கு பிறகு தான் நாங்கள் கொஞ்சம் மேலதிகமாக ஒரு பொதுமைப்படுத்தப்பட்ட ரீதியில நான் சில விடயங்களை நான் விளங்கப்படுத்துவோம். சரிதானே? அப்போ ஆய்வு வினான்ற விடயத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், ஆய்வு வினான்னு சொல்லக்குள்ள எங்களுக்கு அந்த ஆய்வினுடைய நோக்கத்தை அடையக்கூடியதாக, அதுக்கு விடை அளிக்கக்கூடியதாக, எங்களுடைய ஆய்வு அதுக்கு விடையளிக்கக்கூடியதாக அமைய போகுதுன்னு சொன்னா எதுக்குரிய விடை அந்த ஆய்வு புத்தகத்தில் இருக்கோ அதுதான் எங்களுக்கு ஆய்வு வினாவாக இருக்கும். எதுக்குரிய விடை. அப்போ நான் இப்போ உதாரணமாக இப்போ சாதாரணமாக நாங்கள் சொல்லுவோமே, இப்போ இந்த புத்தகம் பெரும்பாலும் அதனுடைய தலைப்புகள் தான் வரும். இப்போ ஏறாவை பற்றி ஒரு அறிமுகம் என்று சொல்லி இருக்குதுன்னா ஒரு ஒரு பிரதேசத்தை பற்றி ஒரு அறிமுகம், இது இதை பற்றி ஒரு விளக்கம் தான் அதுக்குள்ள போக போகுது. அப்போ விடை வந்து அதாக இருக்க போகுது என்று சொன்னால் இதனுடைய இப்போ நாங்கள் ஒரு ஆய்வினா பார்த்தா ஏறாப்பற்றினுடைய அல்லது ஏறாவூர் பற்றை பற்றிய அல்லது ஏறாவை பற்றிய நாங்கள் ஏறாவூர் வளங்கள் என்று சொன்னால் ஏறாவூர் காணப்படுகின்ற வளங்கள் எவை, என்னென்ன வளங்கள் இருக்குது. அப்ப அந்த உள்ளடக்கமாக என்ன வருகுதோ அது எப்படி கேள்வியா கேட்கப்பட்டிருந்தா அதுக்குரிய விடையா இருக்குமோ அதுதான் எங்களுக்கு ஆய்வு வினா. அப்ப ஆய்வு வினாக்கள் வந்து ஒன்று ஒன்றாக இருக்காது, அது நோக்கத்தை பொறுத்து எங்களுக்கு இப்போ நோக்கம் ஒரு பிரதான நோக்கம் உப நோக்கங்கள் ரெண்டு இருக்கக்குள்ள அந்த நோக்கங்கள் வந்து எங்களுக்கு ஒரு நாலஞ்சு நோக்கம் இருக்கும்னு சொன்னால் நாலு நோக்கம் உப நோக்கங்கள்லாம் சேர்த்து நாலு என்றால் அந்த நாலு உப நோக்கங்களோட அதுவும் வரும். சரிதானே? ரைட். ஆய்வு பிரச்சனைகள், ஆய்வு வினா. மற்றது இந்த கோட்பாட்டு கட்டமைப்பு. அப்ப இந்த கோட்பாட்டு கட்டமைப்பு பண்ணக்குள்ள சில ஆய்வுகளை நாங்க மேற்கொள்ளும் பொழுது அந்த ஆய்வுகள் வந்து எந்த கோட்பாட்டுகளின் அடிப்படையில அணுகப்பட முடியும் என்ற விடயத்தின் அடிப்படையில நாங்கள் அதை பார்க்கக்குள்ள அதை கோட்பாட்டு கட்டமைப்பு சொல்லி சொல்லுவோம். அப்ப இதை வச்சு கொண்டு தான் நாங்கள் என்ன அதனுடைய சொல்யூஷனை நோக்கி அதை நோக்கி நகர்வோம். நாங்கள் சில ஏதோ ஒரு கோட்பாட்டு அடிப்படையில நாங்கள் மற்றது பார்த்தீங்கன்னா ஆய்வு வடிவமைப்பு. அப்ப இந்த ஆய்வு வடிவமைப்புன்னு சொல்லப்படுற ரிசர்ச் டிசைன் சொல்லி சொல்றது, இந்த ஆய்வு வந்து எவ்வாறு நடத்தப்பட இருக்கின்றது என்றதை பற்றி நாங்கள் ஒரு ஆய்வு ஒன்று செய்யக்குள்ள அது அப்படித்தான் போகப்பட இருக்கு, இவ்வாறு தான் தரவு சேகரிக்க போகிறோம், இவ்வாறு தான் பகுப்பாய்வு செய்ய போகிறோம், இவ்வாறு தான் நாங்கள் இதண்ட போகிறோம், இது இதுன்னு சொல்லி அதை பற்றி நாங்கள் சொல்றது தான் ஆய்வு வடிவமைப்பு. சாப்டர் வரப்போகுதுன்ற விஷயமெல்லாம் வரும் இந்த ஆய்வு வடிவமைப்புக்குள்ள. என்ன வகையான ஆய்வுன்ற விஷயமெல்லாம் அந்த ஆய்வு வடிவமைப்புக்குள்ள வரப்போகுது. நான் உங்களுக்கு சாம்பிள் வந்து இதை பார்த்து காட்டுறேன். அடுத்தது வந்து இந்த மாதிரி மாதிரி என்று சொல்ல குளங்களுக்கு என்னென்னு சொன்னால் குறிப்பாக மொத்தமாக இருக்கு. இப்போ இலங்கையில நிறைய பேர் இருந்தாலும் அல்லது இலங்கை உங்களோட ஊர்ல வந்து நிறைய பேர் ஆட்கள் இருப்பாங்க. அப்போ அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு விடயம் தொடர்பாக ஒரு ஆய்வு ஒன்று செய்யணும்னு சொன்னால் தொலைக்காட்சியினுடைய பாவனை அதோட சம்மந்தப்பட்ட விடயங்கள் தொடர்பாக ஒரு ஆய்வு செய்ய போறாங்கடா எல்லா வீட்டையும் போய் போய் கேட்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு குடும்பம் இருக்குன்னா இல்லை ஒரு பத்து குடும்பத்துக்கிட்ட இருந்து நாங்கள் தரவுகளை நாங்கள் சேகரிச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு ஆஹ், ஆய்வு பற்றிய முழுமையான விளக்கம் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட கிடைச்சிரும். அப்போ அதை நாங்கள் மாதிரின்னு சொல்லுவோம். மாதிரி இப்போ ஒரு எலெக்ஷன் ஒன்று நடக்க முதல்ல வந்து இந்த கருத்து கணிப்பு எடுப்பாங்க. சில சில இதுகளில் வச்சுக்கொண்டு என்னத்துல மார்க்கெட்டுகள் அல்லது கடைகள் இப்படியான இடங்களை வச்சுக்கொண்டு தேடி தேடி பேட்டி எடுப்பாங்க, கருத்து கணிப்புன்னு சொல்றது. இப்போ அந்த மாதிரி இதுகளை வந்து நாங்கள் மாதிரி என்று சொல்லி சொல்லுவோம். அப்போ மாதிரி வந்தங்களுக்கு பல்வேறுபட்ட மாதிரிகள் இருக்குது. நோக்க மாதிரி, நோக்கு சாரி நோக்கு மாதிரி, அடுத்து பனிப்பந்து மாதிரி இப்படின்னு இருக்குது. நாங்கள் அதை பற்றி விரிவாக நாங்கள் நிர்வாகம் வசதி மாதிரி, மற்றது எழுமாற்று மாதிரி, இப்படி எங்களுக்கு அந்த மாதிரி வகைகள் நிறைய மாதிரி வகைகள் இருக்கு. நாங்கள் தனியாக பார்க்கல பார்ப்போம். அடுத்தது தரவு சேகரிப்பு முறைகள். தரவை நாங்கள் சேகரிக்கிறதுக்கான பயன்படுத்துகின்ற முறைகள், நுட்பங்களை நாங்கள் இதுக்குள்ளே பார்க்குறோம். பொதுவாக ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்ணக்குள்ள வந்து ஆய்வொன்றுக்கு நான் அதை வந்து சுருக்கமாக அந்த கையேட்டில் இருக்கிற விஷயத்தை சுருக்கமாக சொல்லி கொண்டு போகிறேன். நான் உங்களுக்கு தனியதை பற்றி விரிவாக விளங்கப்படுத்துவேன். சரிதானே? ஏன்னா அந்த கையேட்டை கொஞ்சம் முடிச்சுட்டோம்டா எனக்கு வந்து ஈஸி. என்னுடைய இதுகளுக்கு இப்போ தரவு சேகரிப்புக்கெல்லாம் எனக்கிட்ட ஹேண்ட் அவுட் இருக்குது. அப்போ அந்த விஷயத்தை வச்சுக்கொண்டு நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன். இப்போ யூனிவர்சிட்டி ஹேண்ட் அவுட்டை கொஞ்சம் முடிக்கணுன்றதுக்காக தான் எனக்கு எனக்கு வந்து எந்த மொழி நடை தான் எனக்கு இலகுவாக இருக்கும். பதினாடி அதால் வந்து இப்போ இதில் எல்லாம் எனக்கிட்ட வந்து இந்த அருகி சாம்பிளிங்குக்கெல்லாம் எனக்கிட்ட கையேடுகள் இருக்குது. அப்போ இதுகளை வச்சு கொண்டு நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தணும். இப்போ இதில் வந்து நிகழ்தகவு மாதிரி, நிகழ்தகவற்ற மாதிரி, அப்போ நிகழ்தகவற்ற மாதிரில அந்த நோக்க மாதிரி, வசதி மாதிரி, ஒதுக்கப்பட்ட மாதிரி, பனிப்பந்து மாதிரி என்று சொல்லி அப்படி இருக்குது. அப்போ இதுகளை பற்றிலாம் நான் உங்களை விளங்கப்படுத்த விளங்கப்படுத்துகிறேன். சரிதானே? ரைட், அது எல்லாம் சேர்ந்து போயிட்டு பிறகு டேட்டா கலெக்ஷன். அப்போ இதுவும் வந்து எங்களுக்கு டேட்டா கலெக்ஷனை பற்றி தனியொரு இதே இருக்குது, தரவு சேகரிக்கிறதை பற்றி. அதில் நான் போகக்குள்ள பார்ப்போம். இப்போதைக்கு உங்களுக்கு சுருக்கமாக நான் இதை பார்த்து வரும். சரிதானே?
அப்போ இந்த தரவு சேகரிப்புக்காக வந்து நாங்கள் ரெண்டு, அதாவது முதன்மை தரவுகள், இரண்டாம் நிலை தரவு சேகரிப்பு நுட்பங்கள்னு சொல்லுவாங்க. பொதுவாக முதன்மை தரவுன்னு சொல்லக்குள்ள நாங்கள் நேரடியாக களத்தில் அந்த ரிசர்ச் ஃபீல்டில் போய் நாங்கள் பார்க்கறது அல்லது கேட்கறது அல்லது டிஸ்கஸ் பண்ணுறது அல்லது அளக்கிறது எல்லாம் வந்து எங்களுக்கு முதல்நிலை தரவாக இருக்கும். இரண்டாம் நிலை தரவு என்று சொல்லக்குள்ள எங்களுக்கு ஏற்கனவே சேகரிக்கப்பட்டு பப்ளிஷ் பண்ணப்பட்ட அல்லது ஏதோ ஒரு வகையில் வெளியிடப்பட்ட ஆவணங்கள்ல இணையதளங்கள்ல இருந்து அப்படியே அதில் இருந்து எடுக்கிறது இரண்டாம் நிலை தரவு சேகரிப்பு முறைகள் சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தரவு பகுப்பாய்வு. தரவு பகுப்பாய்வை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சேகரித்த தரவுகள் எல்லாவற்றையும் வந்து ஒரு ஏதோ ஒரு முறையில ஒழுங்கு அமைக்கிறது. இப்போ பத்து பேர்கிட்ட, நான் இதில் கொஞ்சம் கூட விளக்கம் தரல, தந்தாலும் எங்களுக்கு லெங்க்த்தாக இருந்த வகுப்பு. ஒரு பத்து பேர்கிட்ட இருந்து நாங்கள் தரவு சேகரிக்க ஒரு ஒரு ஒப்பீனியன்ஸ் ஒன்று எடுக்கிறோம் என்றால் ஒரு ஒரு விடயத்தை பற்றி இப்போ என்ன சொல்றது, ஒரு ஒரு இப்போ ஒரு கவர்மெண்ட் வந்து மக்கள்கிட்ட இந்த பொருட்கள் விலை குறைப்பதுகளை பற்றி எடுக்கணுக்குள்ள எந்தெந்த பொருள் குறைக்கணுக்குள்ள இப்போ நான் ஒரு ஐந்து பொருளை சொல்லக்குள்ள நான் ஒரு ஐந்து பொருளை சொல்லுவேன், நான் பயன்படுத்துறது. வேற ஆட்கள் ஒரு ஐந்து பொருளை சொல்லுவாங்க. வாகனம் அதில் வாங்குறவங்க வாகனத்தை சொல்லுவாங்க. அப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டு நாங்கள் பார்க்கக்குள்ள ஒரு ஆர்டரிங் பண்ணக்குள்ள ஆகக்கூட விரும்புகிற ஒரு பொருள் வரும். இப்போ அரிசி எல்லாரும் வேண்டாம் அரிசி வரும். அடுத்தது ரெண்டாவதாக வந்து ஏதாவது மரக்கறி வகைகள்னா மரக்கறி வகை வரும். இப்படி அந்த ஆர்டர் பண்ணி எடுத்து நாங்கள் ஒழுங்குபட ஏதோ ஒரு ஒழுங்குபடுத்தணும்னா தரவு போப்பான்னு சொல்லுவோம். அந்த இது அதிலிருந்து எங்களுக்கு என்னென்னா எங்களோட கருப்பொருள் எங்களோட அந்த தரவு ரிசர்ச்சுக்குரிய விடயங்கள் கண்டுபிடிக்கப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒழுக்கவியல் நெறிமுறை. அப்போ ஒழுக்கவியல் நெறிமுறை என்று சொல்லக்குள்ள பொதுவாக ஆய்வை மேற்கொள்கிற நாங்கள் அந்த ஆய்வில் எங்களுக்கு தரவு தருகின்றவர்களை நாங்கள் பங்கேற்பாளர்கள் சொல்லுவோம், பார்ட்டிசிபென்ட்ஸ். அந்த பார்ட்டிசிபென்ட் வந்து அவர்கள் வந்து நாங்கள் என்ன செய்யணும்னா மரியாதையாக இருக்கணும், நடத்தப்படணும், ரகசியம் பேணப்படணும். அவங்களுடைய அவங்கள அவங்களுடைய தகவல்கள் வந்து உண்மையான தகவல்கள் கிடைக்கிறதுக்கு ஏற்ற வகையில் நாங்கள் அவங்களை அணுகணும் அப்படின்னு சொல்லி நிறைய விடயங்கள் இருக்கு. அதே நேரம் அவர்களுடைய அவர்களுக்கு அதற்கு பின்னர் ஆபத்துக்கள், அந்த தரவு தந்தத்துக்கு அப்புறம் ஆபத்துகள் வராமல் நாங்கள் பார்க்கணும். இது சில ஒழுக்கவியல் நெறிமுறைகள்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். மற்றது பார்த்தீங்கன்னா என்றால் அறிக்கையிடல். அப்போ இந்த ரிசர்ச்சில் வந்து இவ்வளவு விஷயங்களை நாங்கள் தன்னக்குள்ள கட்டாயம் என்னென்னா இந்த நாங்கள் மேற்கொண்ட ஆய்வுகளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு டாக்குமெண்டரியாக நாங்கள் கொடுக்கிறதாக இருந்தால் ஒரு ஆய்வு புத்தகமாக நாங்கள் அதை வெளியிடணும். அதுதான் நாங்கள் அறிக்கையிடல், ரிப்போர்ட்டிங் என்று சொல்லி சொல்லுவோம். சரிதானே? அப்போ இப்படி எங்களுக்கு இந்த பண்புசார் ஆய்வை பொறுத்த வரைக்கும் அதனுடைய முக்கிய கூறுகளாக உலகத்தை நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம்.